மும்பை பிரபல நடிகை கடம்பரி ஜெத்வானி மீது ஆவணங்கள் மோசடி வழக்கு போடப்பட்ட வழக்கு விசாரணை மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜெகன்மோகன் ரெட்டி கட்சித் தலைவரான குக்கலா வித்யாசாகரின் சொத்தை கையகப்படுத்த அவதூறு ஆவணங்கள் தயாரித்ததாக நடிகை மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. தற்போது நடிகை தனது நிரபராதத்தை நிரூபிக்கும் ஆவணங்களை வெளிக்கொண்டு வந்துள்ளார். இதனால் போலீசார் வழக்கை மீண்டும் விசாரிக்க தொடங்கியுள்ளனர். இந்த வழக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இப்ராஹிம்பட்னம் போலீசில் பதிவு செய்யப்பட்டது. நடிகையும் அவரது குடும்பத்தினரும் கைதான நிலையில் சமீபத்தில் வெளியான புதிய ஆதாரங்கள் வழக்கில் முக்கியமான திருப்பமாகவும் அவரின் மீது விழுந்த குற்றச்சாட்டுகளை சந்தேகப்படுத்தும் வகையிலும் அமைந்துள்ளன. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் கையெழுத்திட்ட ஆவணங்களில் நடிகையின் தற்போதைய முகவரி இருந்தது. ஆனால் அந்த முகவரிக்கு அவர் சமீபத்தில் மட்டுமே குடிபெயர்ந்துள்ளார். எனவே ஆவணங்கள் மோசடி உறுதியாகிறது. வாக்குமூலத்தில் பயன்படுத்திய முத்திரைத்தாள் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் வழங்கப்பட்டதாக கூறப்பட்டது. ஆனால் அது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பரில் மட்டுமே வாங்கப்பட்டது என புலனாய்வில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. வழக்கின் முக்கிய சாட்சிகள் அளித்த வாக்குமூலங்களில் சில குழப்பங்கள் இருப்பதாக போலீசார் கண்டறிந்துள்ளனர். அதனால் அவர்கள் மீண்டும் விசாரிக்கப்படுகின்றனர். நடிகை தற்போது காவல் நிலையம் மற்றும் கட்டளை மையத்தில் இருக்கும் கண்காணிப்பு காட்சிகளை பாதுகாக்க கோரியுள்ளார். இந்த காட்சிகள் அவர் கைது செய்யப்பட்டிருந்த நேரத்தின் முக்கிய விசாரணை பரிமாற்றங்களை வெளிக்காட்டக்கூடும். இந்நிலையில் ஜெகன்மோகன் ரெட்டி கட்சித் தலைவர் குக்கலா வித்யாசாகர் தேஹ்ராடூனில் கைது செய்யப்பட்டு விஜயவாடா விசாரணைக்காக அழைத்து வரப்பட்டுள்ளார். இந்த வழக்கின் பின்னணி முழுமையாக வெளிச்சத்திற்கு கொண்டு வர போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர்.